அடுத்து அடுத்து நீங்கள் நீங்கள் கேட்க கேட்க இருப்பது ஒரு கவிதை அவன் அவன் தான் கொங்கன் கொங்கன் Han Kongan Kongan He is the he is the king.
கேட்க இருப்பது ஒரு கவிதை கவிதை அவன் தான் கொங்கன் கொங்கன் Hanan Kongan the king king.
அந்த கவிதையை தருகிறார் தருகிறார் உங்கள் உங்கள்
அந்த கவிதையை தருகிறார் உங்கள் உங்கள் மித்தி மித்தி.
அவன் அழகை கண்ணாடியில் பார்த்தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரிந்தது. பின்னாடியை கழுத்தை பார்த்தான். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கம். அதனால் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் கொஞ்சம் கலக்கம். சுணக்கம் இல்லாமல் மீண்டும் ஒரு முறை கண்ணாடியை பார்த்தான். முணுமுணுத்தான். தலையில் எப்பவோ சந்திரன் வந்துட்டான். அவன் இப்போ நரை நிறமான தேய்பிறையாகிட்டான். வளர்பிறை வரும் என்று உறுதி தளராமல் அவன் உள்ளத்தில் நல்ல உள்ளம் அவன் பிம்பத்தை கொஞ்சம் இளமையாய் பிரதிபலிப்பது. கொஞ்சம் கொஞ்சம் போலி எனினும் ஏற்க மறுக்குமா உள்ளத்தில் அவன் நல்ல உள்ளம். ஏன் கேலிகள் கிண்டல்கள் சோழிகள் இருக்கும் இவ்வுலகில் மீடியாவில் கொங்கன் ஆகிடலாம் என துடிக்குது என்றும் அவன் உள்ளம். அதுவும் ஓயும் வரைக்கும் அவன்தான் கொங்கன். நன்றி.